ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 107. உனக்கு நல்ல இதமானவற்றை சொல்கிறேன். சாந்தியை உண்டாக்கும் மார்க்கத்தை சொல்கிறேன். என் வார்த்தைகளின் மேல் விசுவாசம் வைத்து அந்த மார்க்கத்தை பின்பற்றுங்கள். எப்போது எது கிடைக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இருப்பவற்றுடனேயே எப்போதும் நித்தியமான திருப்தி அடைந்து இருங்கள். எப்போதும் எதை பற்றியும் கவலை கொள்ளாதீர்கள். என்னை பாருங்கள், நான் ஒரு பக்கீர். எனக்கு வீடு, வாசல், குடும்பம் எதுவும் இல்லை. இருக்கும் இடத்தின் மேல் பற்றும் இல்லை. பௌதீக உலக விஷயங்களை தியாகம் செய்து கவலையின்றி நான் இருக்கிறேன். ஆனாலும் மாயை என்னை விடவில்லை. அது என்னையும் அடிக்கடி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும். நான் அதை மறந்தாலும் அது என்னை மறப்பதில்லை. அது எப்போதும் வரும், என்னை அரவணைத்துக் கொள்ளும். ஆதி மாயை பரமாத்மனிடமிருந்து வருகிறது. பிரம்மா முதலியவர்களையும் மோகத்தில் ஆழ்த்துகிறது. இனி என்னை போன்ற தீனனான பக்கீரை பற்றி சொல்ல வேண்டுமா என்ன? என்னையும் மோகத்தில் ஆழ்த்துகிறது. இறைவனின் கருணை மாத்திரமே அதன் பந்தனையிலிருந்து காப்பாற்ற முடியும். நிரந்தர நாம ஜபம் செய்து வந்தாலொழிய பலமான மாயை நசிக்காது. இறைவனின் நாமஸ்மரணை ஒன்றே தருணோபாயம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.